நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெற்றிருந்த ஒரு அருமையான ஒரு தோழர், இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சிறந்த ஒரு நபி தோழர். அன்னாருடைய வாழ்க்கையில நமக்கு படிப்பினைகள் இருக்கின்றன. இந்த அடிப்படையில அவர்களுடைய வாழ்க்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் அவர்களும் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நிகழ்ந்த சம்பவங்களை நாம் இன்ஷா அல்லாஹ் படிப்பனையாக இன்றைய ஜும்ஆ படிப்பினையாக நாம் காண்போம். அந்த தோழருடைய பெயர் தான் அபு தல்ஹா. இவர் நாம் அபு தல்ஹா என்று நாம் அறிந்திருந்தாலும் இவருடைய உண்மையான இயற்பெயர் என்பது ஜைத் இப்னு சஹல். கிட்டத்தட்ட யாருக்குமே தெரியாது என்ற அளவுக்கு அவருடைய பெயர் மறைந்து போனது. இப்போ எப்படி அபு ஹுரைரா அவருடைய உண்மையான பெயர், இதெல்லாம் புனை பெயர்கள் தான். அதே போல அபுபக்கருடைய எல்லாம் புனை பெயர்கள். அதே போல அபு தல்ஹா அவருடைய உண்மையான பெயர் என்னன்னா ஜைத் இப்னு சஹல். இவர் வந்து அந்த சுவனத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட அந்த பத்து தோழர்கள் ஒருவர், அது அது தல்ஹா என்பவர் வேறு. இந்த அபு தல்ஹாங்கிற அந்த பத்து பேர்ல ஒரு லிஸ்ட்ல வர வரவர் கிடையாது, இவர் வேறொரு தோழர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா மாநகரிலே பிரச்சாரத்தை மேற்கொண்டு சொல்லனா துயருக்கு ஆளாக்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் இனி இந்த மக்காவில பிரச்சாரம் செய்ய முடியாது என்ற நிலை ஏற்பட்டு ஹிஜ்ரத் தான் செய்யணும் என்ற ஒரு நிலை ஏற்படுது. இப்ப அந்த காலகட்டத்துல மதீனாவிலிருந்து சிலர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன செய்யறாங்கன்னா ரகசியமாக சந்திக்கிறார்கள். அது முதலாவது உடன்படிக்கை என்று சொல்லப்படும். என்ன உடன்படிக்கை? அகபாவுடைய முதலாவது உடன்படிக்கை. அதற்கு பிறகு இரண்டாவது உடன்படிக்கை என்று மற்றொரு உடன்படிக்கை நடந்தது. அதில் கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்தித்தார்கள். அதுல ஒருவர் இவர். யாரு? அபு தல்ஹா என்பவர். இவருக்கு முன்பாகவே மதீனா மகர நகரத்தை சேர்ந்த உம்மு சுலைம் என்ற ஒரு அருமையான ஒரு தோழி, நபி தோழி, நபி தோழியர். அவங்க இந்த அகபால வந்தெல்லாம் போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா சந்திக்கலாம் கிடையாது, தாவால முழுசா வந்து சேரல. ஆனாலும் அவர் ரொம்ப புத்தி சாதுரியமான ஒரு பெண்மணிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஆரம்பத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ரொம்ப பெரிய ஒரு தியாகி உம்மு சுலைம். அவருடைய கணவர் வந்து மாலிக் என்பவர். அவர் என்ன செய்யறார், சிரியாவில் இருக்கிறாரு. அப்போ அவர் பயணத்தின் போது இஸ்லாத்தை ஏற்காமலே மரணிச்சு விடுகிறார். அப்போ இவர் விதவை ஆயிடுறாங்க. அப்போ இதை கேள்விப்பட்டு இவர் நல்ல நல்ல ஒழுக்கமுள்ள ஒரு பெண்மணி என்பது அந்த நகரத்துல எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அபு தல்ஹா என்ன செய்கிறார் என்றால் பெண் கேட்டு வராங்க உம்மு சுலைம் அவர்களை திருமணம் செய்வதற்காக. அப்போ உம்மு சுலைம் அவரிடத்துல வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களை நான் திருமணம் செய்ய விரும்புறேன்னு சொன்னோடனே அதற்கு பதிலாக அவங்க சொல்றாங்க, இது அபுதாவுது நசாயில பதிவு செய்யப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், நசாயில. அப்ப அவங்க சொல்றாங்க, உம்மை போல ஒருவர் யார் இடத்துல பெண் வந்து கேட்டா எந்த ஒரு பெண்ணும் மறுக்க மாட்டாங்க. ஏன்னா பார்ப்பதற்கு அவ்வளவு நல்லா இருப்பாரு, நல்ல காசு பணம் உண்டு, நல்ல குலம் கோத்திரம், எந்த விதத்திலையும் தப்பு சொல்ல முடியாது, இவ்வளவு நல்ல சிறந்த மனிதர். ஆனாலும் நீங்க ஒரு முஷ்ரிக், நீங்க இஸ்லாத்தை தழுவாத ஒரு நபர், நான் ஒரு முஸ்லிம், எனவே நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இஸ்லாத்தை மகராக ஏற்றுக்கொண்டு நான் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன், அதற்கு என்ன தனியா நீங்க மகர் கொடுக்க வேண்டாம்ன்றார். அப்ப அதை ஏற்று என்ன செய்யறாங்கன்னா உள்ள இஸ்லாத்துக்கு ஏற்றுக்கொண்டு வருகிறார்கள் அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப இஸ்லாத்தையே மகராக ஏற்று திருமணம் செய்ய சும்மா தத்துவத்திற்கு அல்ல, உண்மையாவே அவங்களுடைய அஞ்சு காசு வாங்கல அபு தல்ஹா இடத்திலிருந்து, இஸ்லாம் ஏற்றுக்கொண்டாருங்கிறனால அதையே மகராக என்ன செஞ்சாங்க, ஏற்றுக்கொண்டு அவர் இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதற்கு பிறகுதான் அபு தல்ஹா போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பார்க்கறது, இந்த அக்கபாவோட உடன்படிக்கைன்னு சொல்றோம்ல அது. அப்ப அவருக்கு முன்பாகவே இஸ்லாத்துக்கு வந்த ஒரு பெண்மணி அவருடைய மனைவி யாரு, உம்மு சுலைம் என்பவர். இந்த உம்மு சுலைமுடைய மகனுடைய பெயர் தான் யாரு, அனஸ். அனஸ் இப்னு மாலிக், பல ஹதீஸ்களை கேள்விப்படுறோம்ல, அவருடைய பிள்ளை தான் அனஸ் என்பவர் உம்மு சுலைம். ஆனா அவருடைய தந்தை என்பவர் மாலிக், அபு தல்ஹா கிடையாது. அப்ப அவர் என்ன செஞ்சார், மாலிக் என்பவர் இறந்துறாருங்கிறத நம்ம பார்த்தோம். அப்ப ஆரம்ப கட்டத்துல இஸ்லாத்தை தழுவிய ஒரு தோழர் யாரு, அபு தல்ஹா. இதுல மிக முக்கியமா கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, அபு தல்ஹா வந்து இன்னைக்கு நம்ம அன்சாரி தோழர்கள் சொல்றோம்ல, இந்த அன்சாரி தோழர்கள் அப்படிங்கிற பேரெல்லாம் வர்றதுக்கு முன்பாக இப்படி குறைஷி குலம் என்ற மாதிரி ஹஸ்ரஜ்ங்கிறத கூட்டம், மதீனானா ஹஸ்ரஜ் தான். அந்த ஹஸ்ரஜினுடைய கூட்டத்தினுடைய தலைவர் யாரு, அபு தல்ஹா தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வராங்க அப்படின்னா மதீனால கிட்டத்தட்ட முடிசூடா மன்னனாக இருக்கிற அபு தல்ஹா தான். அவர் தான் அந்த ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு அவர் தான் தலைவர். அப்ப நபியை ஏற்றுக்கொண்டால் என்ன ஆகும், மற்றவருக்கு சும்மா நபி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன ரசூலுல்லாஹ் சொன்னா போதும், இவருக்கு தலைமைத்துவம் போயிருமே. அப்ப எந்த அளவுக்கு உண்மையாக இஸ்லாத்துக்கு வந்தார் எல்லாமே போகும். அவருடைய மா அவருடைய நகரத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு போகும், அவருடைய நகரத்தில் இருக்கக்கூடிய சாப்பாடு எல்லாமே பாதி பாதியா போயிடும், அவருடைய பவரும் போயிடும் டோட்டலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அரசர், நான் அவருக்கு கீழே தான் போறேன், எல்லாமே தெரிந்தும் கூட என்ன செய்யறாங்கன்னா முழு மனதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு தோழராக யார் இருந்தாங்க, இந்த ஸைத் இப்னு சஹல் என்று அழைக்கப்படக்கூடிய அபூ தல்ஹா அவர்கள் இருந்தாங்க. இஸ்லாம் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஹிஜ்ரத் செய்து வந்த உடனேயே அபூ தல்ஹா அவர்களை சுவனத்துக்கு நற்செய்தி சொல்லப்பட்ட அபூ உபைதா இப்னு ஜர்ரா என்பவர் என்ன செய்யறாங்க, சகோதரத்துவத்தை ஏற்படுத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே செய்த காரியம் என்ன, ஒவ்வொரு தோழரையும் இன்னொரு தோழரையும் இணைச்சு விடுவாங்க. அவங்க தான் என்ன செய்யறாங்க, அவங்களை பார்த்துக்கணும், அவங்க வீட்டுல தான் தங்குவாங்க. மக்கால இருந்து வந்திருக்காங்கன்னா அந்த காலத்துல எது ஹோட்டல் இருந்துச்சா போய் தங்குறதுக்கு கிடையாது, ஒவ்வொருவர் இடம் கொடுக்கணும். அந்த மாதிரி இவருடைய தோழராக யார் ஏற்படுத்துறாங்க, சகோதரராக யார் ஏற்படுத்துறாங்கன்னா அபூ உபைதா இப்னு ஜர்ரா என்பவர் என்ன செஞ்சாங்க, சகோதரராக ஏற்படுத்துறாங்க. இது முஸ்லீம்ல நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த அளவுக்கு இவர்கள் நேசித்திருக்கிறார்கள் என்பதை பல சம்பவங்கள் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றன. அதுல ஒன்று என்னவென்றால், ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சிலேயே அவங்க பேசும் பொழுது ரொம்ப பசிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்பனா ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடாம இருக்கிறாங்க. பேசிலேயே கண்டுபிடிச்சிட முடியுமா, பாய் நல்லா இருக்கீங்களா அப்படின்னா நம்ம சரி சோர்வா இருக்கும் அவ்வளவுதான் நினைப்போம். ஆனா இவங்க எப்படின்னா எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்னொரு தகவல் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்து வீட்டாராவே யார் இருந்தாங்க, அபூ தல்ஹா அவர்கள் இருந்தாங்க. அப்ப அவருடைய குரல் கேட்டேன்னா சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து பசி ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எங்களுடைய வீட்டுக்கு வராங்க. வந்து உம்மு சுலைம் இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரல் வச்சே ரொம்ப பசியில இருக்காங்க தெரிஞ்சு விட்டது, வீட்டுல எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. இன்னொன்னு தெரிஞ்சுக்கணும், அபு தல்ஹா மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், அவருக்கு இல்லாத தோட்டங்களே கிடையாதுங்களா, அவ்வளவு பெரிய செல்வந்தராக தான் இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல, இதுல ஆரம்ப கட்டத்துல எப்படின்னா, மக்காவிலிருந்து அப்படியே சாறை சாறையா மக்கள் வராங்க. அப்ப என்ன ஆகும், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய உணவுல பாதி அவங்களுக்கு போ அவங்களுக்கு போகும், நம்ம ஊர்ல இருக்கிற தங்குமிடம் பாதி அவங்களுக்கு போகும், நம்ம ஊர்ல இருக்கிற வேலை வாய்ப்பு பாதி அவங்களுக்கு போகும். அப்படிப்பட்ட நிலை ஏற்படும் பொழுது அவங்க வீட்லயும் கூட கஷ்டமாயிடுச்சு. யார் வீட்டுல? அபு அபு தல்ஹா. அதனாலதான் மனைவி இடத்துல கேட்கறாங்க, எதுவும் இருக்கானா? ஆமா, காய்ந்து போன வார் கோதுமையில செய்யப்பட்ட ரொட்டிகள் தான் இருக்கிறது என்று சொல்றாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா அதையும் செய்து அந்த வார் கோதுமை ரொட்டி, காய்ச்சி போன ரொட்டிகளை என்ன செய்யறாங்க அவங்க தயார் செய்து உம்மு சுலைம் அவர்கள் அது கொண்டு போய் கொடுக்க, இந்த காலத்துல பிளேட்டு அவ எதுல கொடுக்கறது, அவங்க ஒரு முகத்திரை வைச்சிருந்தாங்க உம்மு சுலைம் என்பவர்கள். அப்ப அந்த முக முகத்திரையில அந்த காய்ந்து போன ரொட்டி என்ன செய்யறாங்க அப்படியே பேக் பண்ணி, இன்னைக்கு பாலிதீன் கவருக்கு அன்னைக்கு அதெல்லாம் கிடையாது, அதிலே பேக் பண்ணி என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய மகனாக இருக்கக்கூடிய அனஸ் இப்னு மாலிக் அனஸ் இப்னு மாலிக் அவர் இடத்துல கொடுத்து அனுப்புறாங்க. கொஞ்சோண்டு கார் கோதுமை செய்யப்பட்ட காய்ந்த ரொட்டிகள் இருக்கு, அது யாருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான். போறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைக்கு தனியா இருக்கிறாங்க இருந்திருக்கிறாங்க, தோழர்கள் தனியாவே விட மாட்டாங்கிற அளவுக்கு எப்பவுமே சூழ்ந்துதான் இருப்பாங்க. இப்ப போறாங்க, பள்ளிவாசல் இருக்கிறாங்க, மக்கள் சூழ்ந்து இருக்கிறாங்க, எப்படி தனியா கூப்பிட்டு கொடுக்க முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விட ரொம்ப பயங்கரமான அறிவாளிங்கிறதுனால அவங்க வந்து கொடுக்கிற சிரமம் எல்லாம் கிடையாது. அனச பார்த்த உடனே அவங்க கேட்கறாங்க, அபு தல்ஹா அனுப்பி விட்டாரா அப்படின்னு கேட்கறாங்க. ஆமா அப்படின்னு தான் சொல்றாங்க, அவ்வளவுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, தோழர்கள் தோழர்களை எல்லாம் எந்திரிங்கன்ட்டாங்க. சாப்பாடு சின்ன ரொட்டி தான், ரொட்டி துண்டு தான் கையில பார்த்துருப்பாங்க, அவ்வளவுதான். சரி குடுப்பா அப்படி சத்தம் எல்லாம் வாங்கிட்டு போயிருக்கலாம், அப்படிலாம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, எல்லா தோழர்களும் எந்திரிங்கிறாங்க. என்னடா எந்திரிங்க ஒண்ணும் புரியல, எல்லாம் வாங்கங்கிறாங்க. அனஸ் சின்ன சிறுவர் தான். அப்ப அனஸ் என்ன செய்யறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி அவங்க முன்னாடி போறாங்க. எங்க போறாங்க? அபு தல்ஹா வீட்டுக்கு. அப்ப அபு தல்ஹா வந்து ஓடோடி முன்னாடி வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பின்பற்றி தோழர்கள் எல்லாம் வராங்க. அப்போ அபு தல்ஹா வீட்டுல இருந்து ஒரே அதிசயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொஞ்சம் ரொட்டி துண்டு கொடுத்துட்டு வாங்க, ஒரு படையை ஊரே கூட்டு வந்த மாதிரி தான் ஒரு படையே வருது அப்படிங்கிற மாதிரி அபு தல்ஹா என்ன செய்யறாங்க, பயந்து, ஏன் பயந்துனா வீட்டுல சாப்பாடுறத கொடுத்துருவாங்களே, இருக்கிறதே கொஞ்சோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துருக்காங்க. அப்ப உள்ள வராங்க. அப்ப உள்ள வந்த உடனேயே அவர் பார்த்த உடனே புரிஞ்சிருச்சு, சாப்பிடுறதுக்கு எல்லாரும் கூட்டு வந்திருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அனுமதி கேட்டு, என்னதான் தோழரா இருந்தாலும் சரி அனுமதி கேட்டு அபு தல்ஹாவுடைய வீட்டுக்கு உள்ள போறாங்க. உள்ள போய் உம்மு சுலைம் இடத்துல, உங்களிடத்துல என்ன இருக்குன்னு கேட்கும் பொழுது ரொம்ப குறைவான அளவுக்கு என்ன இருக்கு, என் இடத்துல ரொட்டி துண்டு இருக்கு, அது போக வெண்ணெய் இருக்கு அப்படின்னு சொல்ற, ரொம்ப சின்ன அளவுக்கு அதையும் பிழிஞ்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன இருக்கோ அதை கொண்டு வாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி என்ன செய்யறாங்கன்னா அது கொண்டு வந்து வைக்கப்படுது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வை அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க. சில சொற்களை கூறினார்கள் என்று ஹதீஸ்ல வருது. புகாரில வரக்கூடிய ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாவது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு இந்த செய்தி. அப்போ என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்விடத்துல துஆ செய்யறாங்க, சில சொற்களை சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பரக்கத்தாக என்ன ஆகிறது என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அனுமதி கேட்கிறாங்க அபூ தல்ஹா இடத்துல, ஒரு பத்து பேருக்கு உள்ள வர்றதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுங்க அப்படின்னு. ஒரு பத்து பேர் வராங்க.
சாப்பிடுறான், அப்புறம் போயிடுறான். அடுத்து பத்து பேர். ஆனா இருந்தது எவ்வளவு பேருக்கு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாலே சும்மா அவங்க வயிறே நிரம்பாதுங்கிறது தான் இருந்த சாப்பாடு. அதை தெரிஞ்சுக்கணும். துவா செய்து அல்லாஹ்வுடைய பரக்கத்து இறங்கிய அந்த அடிப்படையில பத்து பேர் சாப்பிடுறாங்க, வெளியேறாங்க. திருப்பி அனுமதி கேட்கறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒவ்வொரு முறையும் அனுமதி கேட்கறாங்க, அனுமதி வழங்கப்படுது. இந்த மாதிரி கிட்டத்தட்ட எழுபது அல்லது எண்பது பேர்கள் சாப்பிட்டார்கள். அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. அப்போ அந்த அளவிற்கு இப்ப சஹாபாக்கள் இவ்வளவு தியாகங்கள் செஞ்சாங்க அப்படின்னா கண்ணுக்கு கண்ணாக இப்போ இந்த மாதிரியான பல அற்புதங்களை கண்டாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், புகாருடைய ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு அதுல பதிவு செய்யப்பட்டதை நம்ம சொல்ல முடியும். ரொட்டி நாலஞ்சு ரொட்டி பீஸ் இருந்துச்சு இல்ல, அது ஒரு எண்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ஆனது. நம்ம கண்ணுக்கு கண்ணா பார்க்கல. நம்மளுடைய தியாகமும் அந்த அளவுக்கு தான் இருக்கும். சஹாபா பெருமக்கள் கண்ணுக்கு கண்ணா பார்த்தாங்களே, ரொட்டி இத்தனை நாலஞ்சு பீஸ் இருக்கு, அது எப்படி எண்பது பேர் சாப்பிடுற மாதிரி ஆகும் அப்படிங்கறத கண்ணுக்கு என்ன செஞ்சாங்க அந்த சஹாபா தோழர்கள் என்ன செய்தார்கள், அவர்களும் பார்த்தார்கள். அதே போல அபு உபைதா என்ற அபு தல்ஹா என்ற இந்த தோழர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த மிக முக்கியமான மற்றொரு சம்பவம் என்னவென்றால், குர்ஆனுடைய வசனம் இறங்கிருச்சுன்னா அது எப்படி செயல் வடிவம் ஆக்குறது என்பதில் மிக கண்ணு கருத்துமாக இருப்பாங்க. இப்ப நம்ம அந்த மதுவை குறித்து படிச்சிருக்கோமா இல்லையா? மது வந்து தடை செய்யப்பட்டது முதல் முதல்ல அந்த வகை இறங்கின உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அழைப்பாளர் இடத்துல நீங்க போய் மக்களிடத்தை அழைப்பு செய்யுங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். அவர் வீதி தோறும் அப்படியே கத்திக்கிட்டே போறார் சத்தமிட்டு, அல்லாஹ் வந்து மதுவை ஹராம் ஆக்கிட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுக்கு முன்னாடி ஹராம் ஆக்கல. அபு தல்ஹாவுக்கு தோட்டம் இருந்துச்சுங்கிறதுனால அவரு அவங்க வீட்டுல உட்காந்து அபு தல்ஹா, அபு உபைதா இப்னு அல் ஜர்ரா, அனஸ் பின் மாலிக் சிறுவர் அவங்க இருக்கிறாங்க, இன்னும் சையதுங்கிற தோழர் எல்லாம் உட்கார்ந்து இருக்கும் பொழுது என்ன செய்யப்படுகிறது, எல்லாம் உட்கார்ந்து மது அருந்து கொண்டிருக்கிறார்கள். உபை இப்னு கஅப், சையது கிடையாது, உபை இப்னு கஅப், இவங்க எல்லாம் உட்கார்ந்து மது அருந்து கொண்டிருக்கும் பொழுது சத்தம் கேட்குது. என்னப்பா சத்தம் போய் என்ன கேட்டுட்டு வான்னு அனஸ் அனுப்புறாங்க. அனஸ் போய் கேட்கிறாரு, அல்லாஹ்வின் தூதர் மது ஹராமாக்கப்பட்டது என்று அறிவித்துள்ளார்கள் அப்படின்னு சொன்ன உடனேயே மதுவை அப்படியே கொண்டு வந்து கொட்டியது. இன்னொரு மற்றொரு ஹதீஸ்ல மது பானங்கள் போடப்பட்டுள்ள அந்த பாத்திரத்தை உடைத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே உடைங்கன்னு சொல்லல. என்ன விளங்குதுன்னா, ஒரு குர்ஆன் வசனத்தை நம்ம எத்தனையோ தெரிஞ்சுக்கிறோம். ஒரு குர்ஆன் வசனம் தெரிஞ்சு அடுத்த குர்ஆன் வசனம் என்னன்னு போறோம், அதுவும் தெரிஞ்சு அடுத்தது என்னன்னு போறோம். என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து அமல்படுத்துறேன். உதாரணமா அல்லாஹ் என்ன சொல்றான், அகீமு ஸலாத்த வாத்து ஸக்கா, தொழுகை நிலைநாட்டுங்கள், ஸக்காத்தை கொடுத்து வாருங்கன்னு சொல்றோம். ஆயிரம் தடவை படிச்சிருக்கோம். ஆனா நாம எத்தனை பேர் அல்லாஹ்வுக்கு அஞ்சி என்கிட்ட வந்த வருமானம் எவ்வளவு, இதுக்கு நான் ஜக்காத்து கொடுத்துட்டான்னு எத்தனை பேர் உட்கார்ந்து பார்த்திருக்கிறோம். ஆனா அடுத்த வசனம் படிக்க தோணுது, படிக்கிறதுக்கு வேற. ஆனா அந்த தோழர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, ஒரு செய்தி தெரிஞ்சிருச்சுன்னா அது எப்படி என்னோட வாழ்க்கையில கொண்டு வருவது அப்படி மாதிரி இருந்தாங்க. அப்ப தடை செய்யப்பட்டது என்றால் அதை உடைச்சி இந்த வீதியெல்லாம் ஓடுச்சுன்னு சொல்றோமே, அதுல பெரும்பான்மையான ஓடுனது யாரு? இவர் ஒருத்தருடைய தான். ஏன் தோட்டம், இன்னைக்கு இருக்கிற மாதிரி போய் விஸ்கி ரம்முன்ட்டு போய் எவ்வளவுதான் காசு இருந்தாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம். இது பல நாட்கள் அவங்கள தயாரிக்கிறது மதுங்கிறது மெனக்கெட்டு அதுக்குன்னு ஒரு பல வாரங்கள் பல மாதங்கள் கணக்கிட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பானம் வேற. இவ்வளவு நாள் வைத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு எல்லா இவ்வளவு நாள் அனுமதிக்கப்பட்ட பானம் ஹராம்னு சொன்னோடனே எப்படி உடனே எடுத்து வீச முடியும்? இப்போ உதாரணமா நம்ம விளங்கிக்கிறது சொல்றோம். இப்போ நம்ம வீட்டுல அரிசி அரிசி ஹலால் தான், ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம். வீட்டுல வந்து இருபத்தஞ்சு மூட்டை மூட்டை ஒரு கிலோ அரிசி வாங்கி வச்சிருக்கிறோம். ஹராம்னு சொல்லி அறிவிக்கப்பட்டுச்சுன்னா உடனே நம்மளுக்கு அது மேல வெறுப்பு வந்துருமா? அரிசி தானே சாப்பிடுறோம், இப்படி எல்லாம் தான் ஓடும். அது எப்படி கேட்ட உடனே இவருடைய உள்ளத்துல வெறுப்பு வந்து தூக்கி வீசுவாங்க? அப்ப அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய வசனத்தை என்னுடைய வாழ்க்கையில கொண்டு வரணும் என்ற அந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு தோழராக யார் இருந்தாங்க? இந்த அபு அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போம் பார்க்கின்றோம். அதே போல மற்றொரு சம்பவம் பல பயான்கள்ல கேட்டிருக்கோம். ஆனா அதிலிருந்து நமக்கு படிப்பினை பெற்றிருக்கிறோமா என்பதுதான் கேள்வி. என்னது? அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் வசனத்தை இறக்கின்றான். நீங்கள் விரும்பியதை செலவு செய்யக்கூடிய வரை நீங்க நன்மை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்க விரும்பியதை செலவு செய்யாத வரை நீங்கள் நன்மையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள். லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்ற வசனம் எத்தனையோ தடவை கேட்டிருக்கோம் நம்ம. அந்த வசனம் இறங்கினோட எத்தனையோ சஹாபாக்கள் இருக்கவும் செஞ்சாங்க. அவருக்கு உடனே அவருடைய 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 மூளை எப்படி வேலை செய்து பாருங்க. எனக்கு பிடிச்சமானது என் உலகத்துல இப்ப இருக்கிறது என்ன? எனக்கு பிடிச்சமானது பைரஹாங்கிற தோட்டம் தான் இருக்கிறதுலே வச்சு. உதாரணமா ஆர் எஸ் புரம் உக்கட மாதிரியான ஒரு ஏரியா. ஏன் மதீனானா மஸ்ஜித் நபவி தான், அவர் தான் ஆட்சியாளர். அந்த மஸ்ஜித் நபவிக்கு நேர் ஆப்போசிட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அதனுடைய மதிப்பு இன்னைக்கு இருந்திருந்தா எவ்வளவு ஆயிரம் கோடியில போகும். அவருடைய மனசுக்கு அதான் டக்குன்னு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தோட்டத்துக்கு போய் வளமையாக நீர் இருந்தக்கூடிய ஒரு தோட்டம் இருந்துச்சுனால சுவையான நீர் இருக்கும். அப்ப எனக்கு பிடித்தமான ஒரு தோட்டம்னு சொல்லி விளங்கி அதை அல்லாஹ் தூதரிடத்துல வந்து நான் அதை அல்லாஹ்வே அல்லாஹ்விற்காக நான் இதை வக்ஃபு செஞ்சிடறேன், கொடுத்துறேன், நீங்க அதை பிரித்து என்ன செய்யணுமோ செய்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா எப்படிப்பட்ட ஒரு மனம், இப்படிப்பட்ட ஒரு மனத்தை நம் மனத்தை நாம் பெற பெற வேண்டும். இப்படிப்பட்ட உள்ளத்தை நாம் பெற வேண்டும். ஒரு திருக்குர்ஆன் வசனத்தை படித்துவிட்டு அடுத்த திருக்குர்ஆன் வசனத்தை படிப்பது, ஒரு நபிமொழியை படித்துவிட்டு அடுத்த நபிமொழியை படிப்பதெல்லாம் சரி. இன்னைக்கு ஒரு ஹதீஸை படிச்சிருக்கிறேனே, நான் என்னுடைய வாழ்க்கையை உண்மையை செயல்படுத்திட்டேனா? இப்ப ஒரே ஒரு வசனத்தை தான் அவங்க பார்த்தாங்க, ஓதியதையும் தாண்டி என்னுடைய வாழ்க்கையில் அமல்படுத்தணும்னு இறங்கிட்டாங்கல்ல, இதுதான் சஹாபாக்கள். அதுதான் நமக்கு அவங்களுக்குள்ள மிகப்பெரிய வித்தியாசம். வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தோட்டத்தை ஒப்படைக்கிறேன் சும்மா வாயில பேசுறது கிடையாது. உண்மையாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்கிறதுக்கு மனம் இல்லை. ரொம்ப லாபம் தரக்கூடிய ஒரு தோட்டமாச்சே, மிக லாபம் தரக்கூடிய சொத்தாச்சேன்னு சொல்லி உடனே ஏற்கல. ஆனால் அவர் வற்புறுத்துறாரு, அல்லாஹ் தூதரே அல்லாஹ்வுக்காக கொடுக்கிறேன்னு சொன்ன பிறகு சரி என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, உன்னுடைய உறவினரிடத்துல பங்கிட்டு கொடு அப்படிங்கிறாங்க. அப்ப உற உறவினரிடத்துல பங்கிட்டு கொடுத்தால் யாரு? அபு தல்ஹா அவர்கள். அப்ப எப்படிப்பட்ட ஒரு உள்ளத்தை பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ஒரு குர்ஆன் வசனம் இறங்கிவிட்டால் அதை நான் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த வேண்டும் என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை நாம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். சும்மா தௌஹீத் சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இன்னைக்கு ஒரு ஹதீஸை கற்றுக்கொண்டால் அதை நான் என்னுடைய வாழ்க்கையில அமல்படுத்தக்கூடியவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அதே போல அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் மற்றும் நபிமொழியை தெரிந்து கொண்டு அதை அமல்படுத்துவதில் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டார்களோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு ரொம்ப அதிகமான பாசம் கொண்டிருந்தார். சும்மா ஒரு கீறல் கூட விழுந்துடக்கூடாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல. அதாவது ஒரு நியமிக்கப்படாத ஒரு பர்சனல் பாடி கார்டு மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி இருலாம் சொல்லல. ஆனா அவங்க அப்படிதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன ஒரு உறைவு கூட ஏற்பட்டு விடக்கூடாது என்றதில் ரொம்ப கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. அதற்கு ஒரு உதாரணமாக ஒரு முறை ஒரு போரில் இருந்து போர்க்களத்திலிருந்து திரும்பி வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாக அவர்களுக்கு பின்னாக யார் இருக்கிறாங்கன்னா சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மனைவிமார் இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க வாகனத்துல, அதாவது வாகனம்னா என்ன சொல்றது, ஒட்டகம், ஒட்டகத்தில் இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா இருக்கிறாங்க. மற்றொரு வாகனத்துல யார் இருக்கிறாங்கனாக்கா நிறைய பேர் வராங்க. அதுல ஒரு வாகனத்துல அபு தல்ஹா இருக்கிறாங்க, அனஸ் இப்னு மாலிக் இருக்கிறாங்க. அப்ப சென்று கொண்டு இருக்கும்போது என்ன ஆகுது என்றால் வா வாகனம் இடறி என்ன செய்யுதுன்னா கீழே விழுந்துருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கீழே விழுந்துடுறாங்க, சஃபியா அவர்களும் கீழே விழுந்துடுறாங்க. உடனே அலறி அடிச்சுது, அப்படியே தடார் ஓடி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரே, என் தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். சாதாரண கீழே விழுந்திருக்கிறாங்க. யார் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோமா? இதற்கு இந்த வார்த்தை என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கான்னு பாருங்க. கேட்கறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தி கீழே விழுந்துட்டாங்க, அடி விழுந்திருக்கு. இவர் எவ்வளவு பெரிய மாணிக்க செல்வரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்கன்னா அந்த பெண்மணிக்கு என்னாச்சுன்னு பாருங்கிறாங்க. யாரு? சஃபியா. எனக்கு ஆகிறது பார்க்கல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்கவே இல்லை, அவங்களுக்கே அடி. சஃபியாக்கு என்னாச்சுன்னு பாருங்கிறாங்க. அப்ப உடனே அவர் என்ன செய்யறாரு? இப்படி சமூக புத்தி பாருங்க. குர்ஆன் வசனத்தை இந்த அளவிற்கு எப்படி நம்ம பயண நம்ம என்ன செய்ய முடியும், இதை நம்ம வாழ்க்கையில நீ அமல்படுத்த முடியுமாங்கிற அளவுக்கு ஒரு உதாரணம் தான் அபு தல்ஹா. ஏன்னா நபி தோழ நபி தோழர்கள குறிப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் என்ன செய்யணும், முகத்தை மறைத்திருக்கணும். அப்ப அந்த சட்டம் அவர்களுக்கு மட்டும் உண்டுங்கிறத விளங்கி அபு தல்ஹா என்ன செய்யறாங்கன்னா அவர்களிடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு துணியை, அவங்களுடைய துணியை எடுத்து அவர்களுடைய முகத்துல போட்டுக்கிறாங்க. ஏன்னா அவங்க கீழே விழுந்து என்ன நிலையில இருக்காங்கன்னு தெரியாது. அவர்களுடைய முகத்துல போட்டுட்டு அவர்களை நோக்கி போறாங்க. யாரை நோக்கி போறாங்க? சஃபியாவை நோக்கி போய் அவர்களை நேராக ஆக்கி அவர்களிடத்துல தங்களுடைய ஆடையை கொடுத்து சீராக்கி அவர்களை எழும்ப செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்ப செய்து ஒட்டகத்தை சீர்படுத்தி அதை நிக்க வச்சு அதுல அமர வச்சு அதுக்கப்புறம் போறாங்க. அப்போ சின்ன ஒரு பிரச்சனைனாலும் சரி அதை ஒரு மிகப்பெரிய விஷயமாக கருதி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு ஓடோடி வந்த ஒரு சிறப்பு மிக்க ஒரு தோழர் தான் யாரு? இந்த அபு தல்ஹா என்பவர். இந்த சம்பவம் புகாரினுடைய மூவாயிரத்தி எண்பத்தி ஆறாவது இலக்கத்துல நம்மால் என்ன செய்ய முடியும், காண முடியும். அதே போல மற்றொரு சம்பவம், கீழே விழுந்ததுக்கு எப்படி இருந்தாங்க அப்படின்னாக்கா, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உயிருக்கே ஆபத்தான ஒரு சம்பவம் மிக முக்கியமானது. பத்ரு, உஹது, ஹந்தக் போன்ற மிக முக்கியமான போர்க்களங்கள்லாம் பங்கேற்றுக் கொண்ட மிக சிறந்த ஒரு வீரர் யாரு? இந்த அபு தல்ஹா. ஒரு பக்கம் பார்த்தா கொடை வள்ளல், ஒரு பக்கம் பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு பாத்துக்கிறது, இன்னொரு பக்கம் குர்ஆன் வசனத்தை நான் தான் முதல்ல பின்பற்றுவேன் அமல்படுத்துவேங்கிறது, இன்னொரு பக்கத்துல பார்த்தா சிறந்த வீரர், இவரை போல அம்பு எய்துவதற்கு சமுதாயத்திலேயே யாரும் இல்லைங்கிற அளவுக்கு மிக சிறந்த ஒரு அம்பு அம்பை எய்யக்கூடிய ஒரு வீரராக இருந்தாங்க. அப்போ உஹது போர்க்களம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ட மிக முக்கியமான ஒரு போர்க்களம். கிட்டத்தட்ட முஸ்லிம்கள் தோத்தாச்சுங்கிற அளவுக்கு ஆரம்பத்தில் முஸ்லிம்கள் வெற்றி கிடைத்தாலும் நபி அவர்களுடைய அந்த கட்டளையை கேட்டு ஒரு ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்க, மலையில இருங்கிறாங்க, கேட்காம கீழே வந்துடுறாங்க. அதனால பின்னடைவு ஏற்படுது. எப்படிப்பட்ட பின்னடைவுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொன்றிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தோழர்கள் எல்லாம் ஓடியாச்சு, சஹாபாக்கள்ல யாரையுமே காணோம். அவ்வளவு இக்கட்டான ஒரு நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா விட்டுட்டு போயிருவாங்களா சஹாபாக்கள்? சஹாபாக்களை விட அதிகமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாராலும் யாராலையும் நேசித்திட முடியுமா? முடியாது. அப்படிப்பட்ட தோழர்களே சீன விட்டு காண முடியல, அவ்வளவு உக்கிரமாயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னந்தனியாக விடப்பட்டு விடுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலும் கூட அபு தல்ஹா அப்ப எப்படி இருந்திருக்காங்கன்னு பாருங்க. கீழே விழுந்து சின்ன காயமா வீட்டுல வீட்டு பக்கம் எங்க இருந்தாலும் சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே இருப்பாங்க. கூடயே இருந்த ஒரே தோழர் யார் அப்போ? அபு தல்ஹா. அப்ப அபு தல்ஹா அவர்கள் எப்படின்னா அவரிடத்துல இருக்கக்கூடிய கேடயம், நபி நான் புகாரி அவர்களுடைய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குன்னு தனியா ஒரு கேடயம் கிடையாது, இருவருக்கும் சேர்ந்து ஒரே கேடயம். அப்ப அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், எனக்கும் ந- எ- எனக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரே கேடயம். அவர் எதிரிகள் என்ன செய்யறாங்கன்னா அம்பு எய்துறாங்க. அன்றைய நாள்ல உஹது போர்க்கட்ட போ- அந்த போர்க்களத்துல அபு தல்ஹா மட்டும் இரண்டு அல்லது மூன்று அம்பு என்ன செய்யறாங்க, வில்லை வில்களை என்ன செஞ்சிருக்காங்கன்னா உடைச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு நாம இந்த நாட்டின் பிரதமரா இருக்கக்கூடியவர்கள் வீடியோ எல்லாம் பார்க்கலாம். இங்க இருந்து இப்படின்னா வில்லு அப்படியே கீழே விழுகும், அம்பு கீழே விழுகும். போய் அடிக்கிறது வேற, இப்படின்னா வில்லு கீழே விழுகுது, அவன் மேல எங்கேயோ கரெக்டா அம்பு விட்ட மாதிரி பாக்குறான். இந்த மாதிரி நம்மளுடைய நாட்டின் பிரதமர்லாம் இருக்கிறான். ஆனா அந்த காலத்துல இருந்து எப்படின்னா அம்பு எய்வ- எய்வதே உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கணும். சும்மா வரவன் போறவன் சின்ன பையன் கொடுத்து அடிக்கலாம் முடியாது, இழுக்கவே முடியாது உங்களுக்கு, அவ்வளவு உடல் வாக இருக்கணும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர் மூன்று வில்களை என்ன செஞ்சிருக்கிறார், அந்த ஒரு போர்க்களத்திலேயே என்ன செஞ்சிருக்காங்க, உடைச்சிருக்கிறாங்க அம்பு எய்து. அதனால அந்த வழியில யார் போனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அவரிடத்துல இருந்து அம்பு கூட்டை இவரிடத்துல கொடுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு சிறந்த ஒரு அம்பு எய்யக்கூடிய வீரரா இருந்தாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா கொடுங்கன்றாங்க, அவங்களும் அம்பு எய்துறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, உயரமான இடத்துல இருந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பாக்குறாங்க. அவர் அம்பு எய்துறாங்களே போய் கரெக்டா போய் தாக்குதா அப்படின்னு. அப்ப அந்த நேரத்துல அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்க தலையை அப்படியே மேல மேல எந்திரிச்சு பார்க்காதீங்க, அதனால உங்களுக்கு என்ன ஆயிரும், உங்களுக்கு சேதம் ஏற்பட்டு விடும் என்று பய- நான் பயப்படுகிறேன் என்று சொல்லிட்டு கூறுகின்றார். என்னன்னா, என்னுடைய மார்பு உங்களுடைய மார்பு முன்னாகவே இருக்கட்டும்ங்கிறாங்க. தலைவா உனக்காக உயிர் கொடுப்பேன் வாய் கூவுறாங்களே, இந்த மாதிரி கிடையாது. நிஜமாலே எப்ப இதெல்லாம் சொல்றாங்க, உண்மையிலேயே அவர்களுடைய மார்பு நபி ஸல்லல்லாஹு மார்பு முன்பா இருக்கு. உண்மையிலேயே என்னுடைய உயிரை கா- கொடுத்து அவரை நான் காத்து கொண்டிருக்கிறேன், இந்த நிலையில தான் சொல்றாங்க. இப்படிப்பட்ட நேசன் பாருங்க.
நான் செத்து போனாலும் பரவாயில்ல, என்னுடைய தூதர் மேல ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ஸ்கிராட்ச் கூட விழக்கூடாது அப்படிங்கிற அளவுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்த ஒரு தோழராக இருந்திருக்காங்க இந்த அபு தல்ஹா அவர்கள் இருந்திருக்கிறாங்க என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இவருடைய வாழ்க்கையிலிருந்து சும்மா கேட்டுக்கொண்டு போவது கிடையாது. இவருடைய வாழ்க்கையிலிருந்து படிப்படிகளை பெற்றவர்களாக நம்முடைய வாழ்க்கையிலும் அதை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மற்றொரு ஒரே ஒரு சம்பவத்தோட முடித்துக் கொள்வோம். என்னவென்றால், இந்த அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவர்களுக்கு என்ன செய்ததுன்னா, ஒரு குழந்தை ஒன்றும் இருந்துச்சு, உமைர் என்ற ஒரு குழந்தை இருந்துச்சு. அப்ப அந்த குழந்தையும் என்ன செய்கின்றது என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வரப்போக தமாஷா பேசுவது, சின்ன பையனா இருந்தாலும் சரி, நான் யாரு அப்படிங்கிற அந்த கர்வம் எல்லாம் கிடையாது. சின்ன பசங்களுக்கு நம்ம எத்தனை பேர் பேசுறோம்னு பாருங்களேன். தேர்ட் ஸ்டாண்டர்ட், ஃபோர்த் ஸ்டாண்டர்ட், என் வீட்டுல இருக்க சொந்த சொந்த குழந்தைகிட்ட பேசுறது நீ உன் குழந்தைங்கனால பேசுவ, என்னுடைய குழந்தையும் தாண்டி என்னுடைய நண்பருடைய குழந்தையும் தாண்டி டெய்லி சும்மா பாக்குறோங்கும் பொழுது நம்மள எத்தனை பேர் சலாம் சொல்றோங்க? கிடையாது. அந்த சின்ன பையன் தான் நம்மளுக்கு சலாம் சொல்லணும். சொல்லலைன்னா போய் அவன்கிட்ட சொல்ல வேண்டிய, என்னங்க பையனை வளர்த்து வச்சுக்கிறீங்க, சலாம் சொல்ல மாட்டீங்களா? இது நம்ம யாரு, நம்ம தௌஹீதை பின்பற்றக்கூடிய நம்ம யாரு, நம்ம நபி வழியை பின்பற்றக்கூடிய நம்ம இப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நபி ஸல்லல்லாஹு எப்படி இருந்தாங்க? சின்ன சின்ன பசங்கள்ட்ட எல்லாம் பேச வேண்டியது, முந்தி அடிச்சு அவங்க சலாம் சொல்லுவாங்க, இப்படி இருந்தாங்க. அப்ப உமைர் என்பவர் இடத்துல என்ன செய்யறாங்கன்னா, அபு தல்ஹாவுடைய பையன் தான், அவரிடத்துல அவ்வளவு முகப்பத்தா இருப்பாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு முறை வந்து பையன் ரொம்ப சோகமா இருக்கான். சின்ன பையன் சோகமா இருக்கும் பொழுது என்ன ஆச்சுன்னு கேட்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, அவன் சிட்டுக்குருவியுடன் விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த பையன் என்ன செய்யறாருன்னா, அந்த அந்த சிட்டுக்குருவி வந்துட்டு இறந்துருச்சு, நுகைர்னு சொல்லி அழைப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, அப்படியே கவிதை நடையில, யா அபு உமைர் மா ஃபஅல நுகைர், என்ன ஆச்சு உன்னோட சிட்டுக்குருவி என்ன பாச்சு? இதெல்லாம் கேட்கக்கூடிய வேலையா? ஒரு ஜனாதிபதிக்கு ஒரு நாட்டுல வாழ்ற சின்ன சிறுவன் வந்து எதுக்கு சோகமா இருக்கான்னு கண்டுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? மக்கள் அங்க சாராசரே செத்து போயிட்டு இருக்கான், இவன் இந்த ஜெர்மனில இருந்து பிரான்சுக்கு போலாமா, பிரான்ஸ்ல இருந்து துபாய்க்கு போலாமாங்கிறது நம்ம ஊர் தலைவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தில் சின்ன பையன் ஏன் சோகமா இருக்கான் அதை போய் கேட்கணுமாங்கிற கேட்டிருக்காங்களே. அப்படிப்பட்ட ஒரு தலைவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க இருக்கிறாங்க என்பதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்க முடிகிறது. மற்ற ஒரே ஒரு சம்பவம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தல்ஹா அவர்கள் எந்த அளவிற்கு நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு, மதீனாவுல ஒரு முறை ரொம்ப அப்படியே பயங்கரமான சத்தம் வருது. அந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் அலறி அடிச்சு போறாங்க, என்ன ஆச்சுன்னு ஒண்ணும் புரியலையே, எல்லா மக்கள் எல்லாம் ஒன்று குழும்புறாங்க. அப்போ இந்த சிறப்பு மிக்க தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறாங்கன்னா, அவங்கள வந்து பார்த்து இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர்ல காணோம், என்ன எங்க இருந்து சத்தம் வருது, அந்த திசையில இருந்தே வராங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப என்ன அர்த்தம், என்ன சத்தம் மக்கள்லாம் தெரியும் தெரிந்து கொள்வோமே பார்ப்போமே அப்படின்னு வரும் பொழுது எப்படிப்பட்ட தலைவரா இருக்கிறாங்க, என்ன சத்தம் பார்த்து ரிட்டர்ன் வராங்க. ரிட்டர்ன் வரும் பொழுது அந்த அந்த திசையிலிருந்தே வராங்க. வந்த பிறகு எல்லாம் பயப்பட்டு இருக்கிறாங்க. அப்ப பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் பார்த்துட்டேன், ரொம்ப தூரம் வரைக்கும் பார்த்தேன், அங்க ஒண்ணுமே கிடையாது, என்ன ஒரு குதிரை ரொம்ப சூப்பரா இருக்கு, இந்த குதிரை ரொம்ப வேகமாக செல்லக்கூடிய குதிரையாக இருக்கின்றது அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இதுல என்ன படிப்பனைனா, அந்த குதிரை அபூ தல்ஹாவை சேர்ந்தது. இதுல மற்றொரு படிப்பனை என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தம் கேட்ட உடனே எப்படி போயிருக்கிறாங்கன்னா, சேணம் பூட்டப்படாத ஒரு குதிரையில ஏறி போறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய நல்ல இருபத்தஞ்சு வயசு வாலிபனா இருந்தாலும் சரி, அவனை குதிரையை படுக்க வச்சு உட்கார்றாங்க கூட உட்கார முடியாது, உட்காந்துருவான், எந்திரிச்சோன்னா கப்புன்னு கீழே விழுந்துருவான். அதுதான் நம்மளுடைய வாலிப வயசுனுடைய நம்மளுடைய வலுவா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல எவ்வளவு ஐம்பது வயசு ஆகி போச்சு, ஐம்பத்தஞ்சு வயசாச்சும் ஆயிருக்கும். அந்த நேரத்துல சேணம் பூட்டப்பட்ட ஓட்ட- குதிரைன்னா என்ன அர்த்தம்? ஏறுவதற்கு கால் வைக்கிறதுக்கு இடம் இருக்கும், அந்த பெல்ட் எல்லாம் போட்டு இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா படத்துல காமிக்கிற மாதிரி அப்படி கிடையாது. உண்மையிலேயே ஒரு ஜம்ப். எத்தனை வயசு? ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு. எப்படி உடம்பு வச்சிருக்காங்க பாருங்க. சேணம் பூட்டப்படாத குதிரையில ஏறி தன்னந்தனியாக போயிட்டு வராங்க. யார்? அபுத்தல்லாவுடைய குதிரை. அபுத்தல்லாவுக்கே தெரியாது. இது எதற்கு சொல்றோம் என்றால், அவருடைய பக்கத்து வீடு எவ்வளவு அந்யோன்யமான ஒரு அவங்களுக்குள்ள அந்த உறவு இருந்திருந்தால் சொல்லாம உங்களுடைய வாகனத்தை ஒருத்தர் எடுத்துட்டு போயிட முடியுமா? நம்மளுடைய வாகனம், நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து எத்தனையோ நண்பர் இருப்பாங்க, அதுல ஒருத்தர் எல்லா யார் எடுத்து போனாலும் திட்டாம இருக்க மாட்டோம். நல்ல ரொம்ப நெருக்கமானவர் வந்து எடுத்துட்டு போனார் தான் சரி இவன் எடுத்து போவோம், யார் எடுத்து போ அப்படின்னு இருப்போம்ல. அந்த மாதிரி எந்த அளவுக்கு அவங்க அந்யோன்யமா இருந்திருக்கிறாங்க அப்படின்னா, அபு தல்ஹா இடத்துல சொல்லாம குதிரையை எடுத்துட்டு போய் கூட போயிட்டு வரக்கூடிய அளவிற்கு அவ்வளவு நெருக்கமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பை பெற்றவராக அபு தல்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இவருடைய வாழ்க்கையிலிருந்து இன்னும் அதிகம் அதிகமாக படிப்பினை இருக்கின்றன. நேரம் இல்லாத காரணத்தால் நாம் இத்துடன் முடித்துக் கொள்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைத்த அந்த படிப்பினைகளை நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய முதலாம் உரையை முடிக்கிறேன். வாக்குறதாம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.